மறைந்தும் மறையாமல் சூட்சம வடிவில் அருள் செய்பவர்கள்தான் மகான்கள் என்று போற்றப்படுகிறார்கள். அவர்களில் நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் இன்றும் நம்மோடு வாழும் அதிசயத்தக்க ஒரு மகா யோகி. வாழும்போதே பிரம்மத்தை உணர்ந்து அருள் செய்தவர். அற்புதமான கர்நாடக இசை பாடல்களை எழுதியவராக இவரை வரலாறு பதிவு செய்து வைத்துள்ளது. ஆனால் இன்றும் இவரது ஜீவ சமாதியை தரிசிப்பவர்கள் இவரை கடவுள் நிலைக்கு உயர்த்தி வணங்கி வருகிறார்கள். சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்னர் சிவராமகிருஷ்ணன் என்ற திருநாமத்தோடு சோமசுந்தர அவதானியாருக்கும் பார்வதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். சிறுவயது முதலே ஞான குழந்தையாக வளர்ந்த அவர் திருவிசநல்லூர் மகாவித்துவானிடம் கல்வி கற்றார். பின்னர் காஞ்சி மடத்தின் 57வது பீடாதிபதியான ஸ்ரீ ஸ்ரீ சதாசிவேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் சகல வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தார். சிறு வயது முதலே திருமணம் செய்விக்கப்பட்ட சிவராமன் ஒருமுறை தாயாரின் கோபத்தைக் கண்டு இல்லறத்தை துறந்தார். அதன் பிறகு குருவே சரண் என்று வாழ்ந்த சிவராமனுக்கு சரஸ்வதி கடாட்சம் முழுமையாக கிடைத்தது. இதனால் எல்லா வித்வான்களையும் வென்று காஞ்சி குருவுக்கு பெருமை சேர்த்தார். கடுமையான விவாதத்தில் இருந்த சிவராமனை அடக்க எண்ணிய குரு, ஊரார் வாயை அடக்க விவாதிக்கும் நீ உன் வாயை அடக்க கற்றுக்கொள்ளவில்லையே என்றார். அந்த ஒரு வாக்கியம் அவர் அடிப்படையையே மாற்றி போட்டது. அன்றோடு பேசுவதை நிறுத்திக் கொண்டு தன் சாதனாக்களில் கவனம் செலுத்த துவங்கினார். சிவராமன் கடவுளோடு ஐக்கியமானார். அவரது சிந்தனை, சொல், செயல் யாவும் பிரம்மத்தை நோக்கிய தேடலாக மாறியது. இவரது நிலை கண்டு சிலிர்த்த காஞ்சி மகாகுரு இவரை பிரம்மேந்திரர் என்று அழைத்தார். ஊன் உறக்கம் யாவும் மறந்த பிரம்மேந்திரர் சதாகாலமும் சிவ சிந்தனையையே கொண்டிருந்தார். ஆடைகளை துறந்து திகம்பரரானார். இயற்கையோடு இணைந்து மனிதர்களை விட்டு விலகி வாழ்ந்தார். ஒரு நாளைக்கு ஒருவேளை, அதுவும் 3 கவளம் மட்டுமே பிக்ஷை வாங்கி உண்டார். ஒரு சம்பவத்தால் அதுவும் நின்று போனது. எண்ணற்ற சித்து விளையாட்டுக்களால் பலரை காப்பாற்றினார். புற்றுமண் எடுத்து இவர் உருவாக்கிய அம்பிகையே என்று புன்னைநல்லூர் மாரியாக அருள் செய்து வருகிறார். தஞ்சை, தேவதானம்பட்டி, கரூர், திருநாகேஸ்வரம் போன்ற கோவில்களில் இவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ சக்கரங்கள் இன்றும் அவரது சக்தியை நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கின்றன. 19 ஞான புத்தகங்களும் பல பாடல்களும் எழுதினார். தன் பூத உடலுக்கான பணி முடிந்தது என்பதை உணர்ந்து தான் மறைந்த பிறகும் மக்களுக்கு அருள் புரிய முடியும் என்று உணர்ந்த பிரம்மேந்திரர் நெரூரில் ஜீவ சமாதி அடைய விரும்பினார். அதன்படி சீடர்களிடம் கூறி குழி வெட்டி அதில் அமர்ந்து ஜீவன் முக்தி பெற்றார். சித்திரை மாத தசமி நாளில் பிரம்மேந்திரர் ஜீவசமாதி அடைந்த அதே இடத்தில் வில்வ மரம் ஒன்று முளைத்து அப்பகுதி மக்களை அதிசயப்படுத்தியது. இப்படி ஒரு மரம் முளைக்கும் என்று அவர் முன்னரே கூறியிருந்தார்.
இவர் மறைந்து 120 வருடங்கள் கழித்து ஒரு அதிசயம் நடந்தது. சிருங்கேரியில் பிரம்மச்சாரியாக இருந்த ஸ்ரீ சச்சிதானந்த நரசிம்ம பாரதி சுவாமிகளுக்கு பிரம்ம ஞானத்தில் ஒரு சந்தேகம் உண்டானது. அதை கேட்டுக்கொள்ள அவர் நெரூர் வந்தார். 3 நாட்கள் கடும் தியானத்துக்கு பிறகு அவரது சந்தேகங்களை ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் தீர்த்து அனுப்பி வைத்தார். அன்று அவருக்கு மட்டுமல்ல, இன்றும் எண்ணற்ற மக்களின் குறைகளை தீர்த்து அருளாசி செய்து வருகிறார் மகான் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர். நாம் அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் நெரூர் ஜீவசமாதியை தரிசிக்க வேண்டும்.